பெரும்பாலான மக்கள் தீண்டாமையை கைவிட்டு முற்போக்கு பாதையில் நடக்க தொடங்கிவிட்டதாக கூறியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளி உறுப்பினர் இடம்பெறுவார் என்கிற மாபெரும் சமூக உரிமையை திமுக ஆட்சி வழங்கியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.
மாற்றுத்திறனாளிகள் இந்த சமுதாயத்தில் முழுசா சார்ஜ் எடுக்கக்கூடிய வகையில பல்வேறு நடவடிக்கைகளை நாம் செஞ்சுக்கிட்டு வரோம். அதனுடைய உயிர் அடையாளமா நீங்க இருக்கீங்க. தமிழ்நாட்டு உள்ளாட்சி அமைப்புகள்ல புதிய மக்கள் பிரதிநிதிகளா நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்க 3631 மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளை வருக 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 என்று நான் வரவேற்கிறேன். பெரும்பாலான மக்கள் சமூக தீமையை, அந்த தீண்டாமையை கைவிட்டு முற்போக்கு பாதைகளை நடைபோட ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் இந்திய நாட்டோட மற்ற பகுதியிலிருந்து தமிழ்நாட்டை வேறுபடுத்தி காட்டுது. இப்படிப்பட்ட நம்மளோட மரபுல நாம இன்னைக்கு தொடங்குகிற பயணம் மிக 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 முக்கியமானது.